சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் புதிய கட்சிக்கு அடித்த அதிர்ஷ்டம், பலா சின்னத்தை கேட்டு கடிதம் அனுப்பியிருந்தார். தற்பொழுது தேர்தல் ஆணையம் வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு பலா சின்னத்தை ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒதுக்குவதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இனி அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் இணைவதற்கு வாய்ப்பே கிடையாதா என்று கேட்டால் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் இனி சம்மதம் தெரிவித்தால் மட்டும்தான் அதிமுகவில் ஓபிஎஸ்ஆல் இணைய முடியும். அதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்கள் இல்லாத கட்சியை நடத்தி வருவார் என்று வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். பல தடைகளை தாண்டி கடைசியாக ஒரே ஒரு மக்களின் வாழ்வாதாரத்திற்கு நல்லது செய்வதற்காக புதிய கட்சியை தொடங்கியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம் என்று வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் யாருடன் கூட்டணி வைக்கும்? அதாவது சுயேட்சையாக நிச்சயம் தமிழகத்தில் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது மிகப்பெரிய கடினம், அதுவும் ஒன்பதே மாதத்தில். ஆனால் சட்டசபை தேர்தலில் சரியான நபர்களுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயம் மிகப்பெரிய மாற்றத்தையும் தமிழகத்தில் கொண்டு வர முடியும். கேம் சேஞ்சராக ஓபிஎஸ் அவர்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பலா சின்னம் ஒதுக்கப்பட்டால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் சுமார் நாற்பது தொகுதிகள் வரை கேட்கலாம் என்றும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவிப்பாரா என்ற ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வரலாம். ராமநாதபுரத்தில் இரண்டாவது இடம் ஓபிஎஸ், அதாவது அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்து இரண்டாவது இடம். அதிமுக பணத்தை கொடுத்தும் திமுக பணத்தை கொடுத்தும் பெறாத ஓட்டுக்களை ஓபிஎஸ் சுயேட்சையாக மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவுகளுடன் இரண்டாவது இடம், அதுவே அந்த தொகுதியின் உண்மையான வெற்றி என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது. திமுகவும் பதிமூன்று கட்சிகளுடன் கூட்டணியில் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் கூட்டணி வைப்பதை விட திமுகவில் இணைந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி கூட வழங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதை அவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிரி திமுக, ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரி திமுக, அதேதான் ஓபிஎஸ் இருக்கும். இதனால் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்து அரசியலை எதிர்கொள்வது சரியா? பலா சின்னம் ஓபிஎஸ்ஸிற்கு கை கொடுக்கும் என்பதை குறி.